ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இன்று உனக்கு மிகச் சிறப்பான நாளாக அமையப் போகின்றது. நீ எதிர்பார்த்த, நீ எதிர்பார்க்காத இரண்டு நற்செய்திகள் இன்று உன்னை தேடி வரப்போகின்றது. நீ வாழ்க்கையை வெறுத்தது போல இருக்கின்றாயா? வாழ்க்கையில் எந்த சந்தோஷமும் இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடன் இருப்பவர்கள் எல்லோரும் உன் பயணத்தில் சிறிது நேரம் பயணிக்க வந்தவர்களாக மட்டுமே இருக்கின்றார்கள். பயண நேரம் வந்தவுடன் அவர்கள் இடத்திற்கு அவர்கள் இறங்கி விடுகின்றார்கள் என்ற கவலையில் இருக்கின்றாயா? என்னுடைய பயணம் முடியும் வரை யார் என்னுடன் உடன் வருவார்கள் என்று தெரியவில்லையே என்று ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை பயணத்தை நினைத்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றாயா? தங்கமே, அனைவரும் ஒவ்வொரு இடத்தில் இறங்கித்தான் ஆக வேண்டும். அதுதான் இந்த வாழ் பயணம். உன் பயணத்தில் நானே நிரந்தரமானவன். என்னை மட்டுமே நீ முழுமையாக நம்ப வேண்டும். நான் மட்டுமே உனக்கு எதிலும் ஏமாற்றம் தரமாட்டேன். உன்னை எதிலும் ஏமாற்றம் அடையவும் விடமாட்டேன். நான் உன் அருகிலேயே இருந்து உன்னை பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்து கொள்வேன். நீ என்னையே கதி என்று நம்பிக்கொண்டிருக்கையில் நான் எப்படி உன்னை கைவிடுவேன் தங்கமே? நீ நீண்ட நாட்களாக என்னிடம் வேண்டி கேட்டதை நான் இப்பொழுது உனக்கு தரப்போகின்றேன். நீ எந்த விஷயத்திற்கு நீண்ட காலமாக காத்திருந்தாயோ எதிர்பார்த்தாயோ அந்த விஷயம் இன்று நடக்கப் போகின்றது. அதேபோல் நீ சற்றும் எதிர்பாராத விஷயமும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. இந்த இரண்டு விஷயங்களும் இன்று நடைபெற்று உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு வழிவகுக்கப் போகின்றது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான பாதையில் பயணிக்கப் போகிறாய் என்பதை இன்று நான் உறுதிப்படுத்தவே இந்த இரண்டு விஷயங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க செய்கின்றேன். அப்பொழுது நீ கண்ணீருடன் எனக்கு நன்றியும் கூறப்போகின்றாய். இந்த இரண்டு விஷயங்களால் உன் வாழ்க்கையே மாற்றி அமையப் போகின்றது. உனக்கு நற்பெயரும் புகழும் கிடைக்கப் போகின்றது. நீ என்னிடம் வேண்டியபடி உன்னுடைய வேலைகள் எல்லாம் தானாகவே நடந்து முடியப் போகின்றது. ஆனால் நீயும் அதில் கொஞ்சம் பங்கேற்று சிரமப்படுவதாக தோன்றும். ஆனால் அவைதான் உனக்கு நற்பெயரை வாங்கி தரப்போகின்றது தங்கமே. நீ எவ்வளவு தீவிரமாக வேலையை முடிக்க போராடுவாய் என்பதை நான் அறிவேன். இப்பொழுது அனைவரும் அறிய போகின்றார்கள். நீ செய்ய நினைக்கும் புதிய முயற்சிகளை தாராளமாக செய்யலாம்.
எல்லாம் உன் நன்மைக்காகவே நடக்கப் போகின்றது. நான் கொண்டு வரும் இந்த இரண்டு நற்செய்திகளை கேட்டு நீ மகிழ்ச்சியில் திளைக்கப் போகின்றாய். அவை இரண்டுமே உன்னுடைய வாழ்க்கை பயணத்தில் பயணிக்கப் போகின்றது. நபர்கள்தான் இறங்கலாம் பாதியில் உன் பயணத்தில் இருந்து. ஆனால் நான் கொண்டு வரும் நற்செய்திகளும் சந்தர்ப்பங்களும் இறங்கவே இறங்காது தங்கமே. அவை நிச்சயம் உன்னை ஒரு பெரிய வழியில் பயணிக்க செய்ய போகின்றது. உன் பயணத்தை நீ சிறப்பாக தொடங்கப் போகின்றாய். உன்னுடைய பயணம் சிறப்பாக இருக்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.